இப்ப உறுதிமொழி இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. கைகளை நேராக நீட்டுவோம். நாம் எழுப்புகின்ற இந்த சத்தம் உலகம் முழுவதும் கேட்க வேண்டும். நம்முடைய உறுதிமொழி. நான் இந்து என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இந்து அனைவரும் என் உடன் பிறந்தவர்கள். பாரத தேசத்தையும்
Not bad, not bad. Now you.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி.
மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி.
வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி.
வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி.
விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி.
விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி.
இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி.
இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி உறுதி.
வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை.
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர்.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர்.
தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.
தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.